திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் ராதாபுரம் செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் பங்கேற்பு. 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவுக்கு சொந்த நிதியில் விமான பயணச்சீட்டு வழங்கி கௌரவித்தார். திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் ராதாபுரம் செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அதிமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற மேலவை முன்னாள் உறுப்பினர் பி. சவுந்தரராஜன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். அவருக்கு பள்ளி மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திய அவர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் பொருட்டு அதே பள்ளியில் சென்ற 2024-25 கல்வி ஆண்டில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவை பாராட்டி கௌரவித்தார். மாணவியின் பெற்றோருக்கும் பொன்னாடைகள் அணிவித்து அவர்களை மகிழ்வித்தார். பள்ளியில் நடைபெற்ற விழா ஒன்றில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவிகளை தன்னுடைய சொந்த நிதியில் விமானம் மூலம் சென்னைக்கு 2 நாட்கள் கல்வி சுற்றுலா அழைத்து செல்வதாக அவர் முன்பு உறுதி அளித்திருந்தார். அதன்படி மாணவி சபரி சந்தியா தூத்துக்குடியிலிருந்து சென்னை செல்வதற்கு விமான பயணச்சீட்டை மனமுவந்து வழங்கி கௌரவித்தார். இதன் காரணமாக பெற்றோர் மற்றும் ஊர் மக்கள் மத்தியில் நாடாளுமன்ற மேலவை முன்னாள் உறுப்பினர் சவுந்தரராஜனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இது குறித்து அவர் கூறுகையில், வருங்காலங்களிலும் இத்தகைய பணிகள் தொடரும் என்றார். மேலும் நல்ல மதிப்பெண்கள் பெறும் மாணவிகள் IAS படிக்க விரும்பினால் அவர்கள் படிப்பதற்கான முழு செலவையும் தானே ஏற்றுக்கொள்வதாகவும் உறுதியளித்தார்.
விமானத்தில் முதல் மாணவியை அழைத்துச் செல்வேன் என்று சொன்னதற்கு காரணம், நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு படித்து தான் தான் முதல் மார்க் வாங்க வேண்டும், தான் தான் முதல் மாணவ மாணவியராக வர வேண்டும் என்று ஆர்வத்தோடு படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொன்னேன். இப்பொழுதும் சொல்லுகின்றேன், நீங்கள் அத்துணை பேரும் குறைந்தபட்சம் 95% மார்க்குகளை வாங்க வேண்டும். அதற்கு காரணம் இருக்கின்றது. வளர்ந்துவிட்ட இந்திய திருநாட்டில் அறிவியல் வளர்ச்சி எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் அறிவியல் வளர்ந்திருக்கின்ற அளவிற்கு நம்முடைய அறிவையும் நாம் வளர்க்க வேண்டும். வளர்த்தால் மட்டுமே தான் நாம் படிப்பதின் அர்த்தம் நமக்கு புரியும். நாட்டினுடைய 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சௌந்தரராஜன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைய தினம் நான் படித்த செட்டிகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழாவினை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய டாக்டர் பேசில் ககாரின் அவர்கள் தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினோம் என்பதில் மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் கிராமத்தில், செட்டிகுளம் என்கின்ற சிறிய கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இந்த பள்ளியில் படித்தவன். அந்த அடிப்படையில் கிராமங்களில் வாழ்கின்ற மாணவ மாணவியர்கள் தான் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் பயின்று வருகின்றார்கள். அரசு பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியருடைய பெற்றோர்கள் பெரும்பாலும் விவசாய தொழிலாளர்களாக விளங்குகிறார்கள். அவர்கள் அவர்களும் சரி, மாணவ மாணவியர்களும் சரி, கிராமத்தில் இருந்து யாருமே விமானத்தில் செல்வதற்குள்ள வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கவில்லை. எனவே அரசு பள்ளி மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலும் செட்டிகுளம் அரசு மேல்நிலை பள்ளியின் நான் ஒரு முன்னாள் மாணவன் என்கின்ற அடிப்படையில் இந்த பள்ளியில் மிகுந்த வளர்ச்சி அக்கறை கொண்டு இருப்ப காரணத்தினாலும் இந்த பள்ளியில் படிக்கின்ற 10வது வகுப்பு மாணவி பொதுத் தேர்வில் மாணவியோ அல்லது மாணவரோ பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுக்கின்ற மாணவ மாணவியரை விமானத்தில் 2 நாட்கள் இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக ஏற்கனவே கடந்த ஆண்டு விழாவில் அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் 500க்கு 483 மதிப்பெண்களை பெற்றும் 96.6% மதிப்பெண்ணை பெற்ற இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற முதல் மாணவி சபரி சந்தியா அவர்களை அவருடைய தாய் தந்தையர்கள் அனுமதியுடனும், இது ஒரு மாணவியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு துணையாக ஒரு ஆசிரியையையும் 2 பேருக்கும் சேர்த்து இன்றைய தினமும் விமானத்தில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு அழைத்து செல்ல என்னுடைய சொந்த செலவில் ஏற்பாடு செய்திருக்கின்றேன் என்பதில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த மேல்நிலைப்பள்ளி செட்டிக்குளம் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தேன். அதில் 483 மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் மாணவியாக வந்திருந்தேன். இப்போ நம்மளோட எம்பி அவங்க வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ தந்திருந்தாங்க. யார் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன மாதிரி முயற்சி பண்ணி என்னோட பள்ளியில் உள்ள அவங்க எல்லா மாணவர்களும் இதே முயற்சியோட படித்து நெக்ஸ்ட் இயரும் இதே ஆப்பர்ச்சுனிட்டியை பெறணும்னு சொல்லிட்டு எங்கள் தலைமை ஆசிரியர், என்னை ஊக்குவித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னை வழிநடத்திய எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி.